Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க நம்ம இன்றைக்கி sweet potato halwa north Indian ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Sweet potato நார்மலாக சாப்பிட்டாலே நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட இன்றைக்கி நான் வந்து ஜாகரி சேர்த்து ஒரு ஹல்வா மாதிரி கிண்டி உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பா பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோவை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக வெல்லம், ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், முந்திரி திராட்சை தாளிக்க. இப்போது வேக வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோவை நம்ம வந்து தோல் உரித்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானதும் உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபடட்டும். இதை வந்து நம்ம Shakarkandi ஹல்வான்னு சொல்லலாம். நவராத்திரி ஃபெஸ்டிவல் டைமில் பொட்டேட்டோ ஹல்வா மாதிரி இதையும் நம்ம வந்து விரதத்துக்கு சாப்பிடுவாங்க. முந்திரி பருப்பு இப்போ நல்லா வறு வறுபட்டுருக்கு. நல்லா பொன்னிறமாக முந்திரி பருப்பு வறுபட்டதும் நம்ம எடுத்து வச்சு வச்சுருக்கிற திராட்சையை வந்து இதில் நெய்யில் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும், நல்லா திராட்சை வந்து பலூன் ஷேப்பில் உப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்ததும் மசிச்சு வச்சுருக்கிற ஸ்வீட் பொட்டேட்டோவை, அதாவது சக்கரவள்ளி கிழங்கை வந்து நம்ம இதில் போட்டு நெய்யிலே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் பண்ணாலுமே நம்ம கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டோம்னா நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் லைட்டாக உப்பு சேர்த்து தான் இதுக்கு வந்து ஹல்வாக்கு நான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டாலும் ஓகே தான். இப்போது நான் கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிற வெல்லத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு ஆல்ரெடி இனிப்பாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவும் கம்மியாகவே வெல்லம் சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம வெல்லம் வந்து பாகு பா பாகு பதத்தில் காய்ச்சி, அதாவது கரையை விட்டு தண்ணி லைட்டாக தண்ணி விட்டு கரையை விட்டு போட்டாலுமே ஓகே தான். நான் இன்றைக்கி துருவின வெல்லத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டேன்.
இப்போது அல்வா பதத்திற்கு கொண்டு வர்றதுக்காக நான் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காவை நான் வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம நெய் ஆட் பண்ண ஆட் பண்ண கிழங்கு கலர்லேருந்து நம்ம கொஞ்சம் அந்த நெய்யோடு சேர்த்து லைட் மஞ்சள் கலரில் மாறும். பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.